ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய பாரி சார் வந்து சில விஷயங்கள் அவருடைய பதிவுகளை பகிர்ந்திருக்காரு. அதில் நம்மளுடைய ஜிபி ஃபேமிலியில் தான் ஒருத்தர் சாவித்ரி சிஸ், அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, விஜய் கொஞ்ச நாளாகவே மனசுக்குள்ளேயே பேசிட்டு வராரு, கொஞ்சம் வாய் திறந்து பேசினா நல்லாயிருக்கும், அதாவது மைண்ட் வாய்ஸ் டைலாக்ஸ் ஏன் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு பாரி சாருடைய அப்டேட் என்னென்னா, ஓப்பனாக பேசிட்டா பிரச்சனை மட்டும் இல்லை, சீரியலும் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இது மாதிரி பாரி சார் வந்து நிறைய விஷயங்கள் எப்போதுமே அழகாக ஓப்பன் அப் பண்ணுவார். இன்னொரு சில விஷயங்களும் பார்க்கலாம். பாரி சார் கிட்ட ரசிகர்கள் கேட்ட கேள்வியில், இந்த விஜய் காவேரி கிட்ட நீ என்னை விட்டுட்டு இருந்துடுவியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. இது உங்களுடைய மேனரிசம். சரி, உங்களுடைய மனைவி கிட்ட நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்களா அப்படிங்கும்போது, இது சீரியலுக்கும் பொருந்தும், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்குமே பொருந்தும். ரெண்டு பேர்த்துக்குமே தெரியும் விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு, ஆனால் ஒத்துக்க மாட்டோன்ட்டு. இது ஒவ்வொருத்தருடைய நிஜ வாழ்க்கையிலுமே தெரியும். ஆனால் நல்லா ஓப்பனாக சொல்லிடுவேன், உன்னை விட்டுட்டு எப்படி நான் இருக்க முடியும், நீ தானே என்னோடய வாழ்க்கை அப்படின்னு தான். ஸோ என்ன மாதிரி தான் நீங்களும் சொல்வீங்க சிலர் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி இந்த போஸ்ட் எதுக்குன்னா, அவருடைய சேம் டைலாக்ஸே வந்து சில இடங்களில் ரிப்பீட் ஆகுது. அதாவது யாரையாச்சும் போய் காப்பி அடிப்பாங்க, ஆனால் உங்களோட பதிவுகளே வசனங்களே நீங்களே காப்பி அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கும்போது அது பற்றி ஒரு விளக்கம் தான் கொடுத்துருப்பாரு. எல்லாத்தாலையும் புதிய வார்த்தைகளை உச்சரித்து அடிக்கடி கொடுக்க முடியாது, கவிதைகளில் பயன்படுத்தலாம். ஆனால் டயலாக்ஸில் ரொம்ப நிறைய விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்கிறோம்னு வச்சுங்களேன், அது ஊமையாக பயன்படுத்தினா நிறைய பேர்த்துக்கு தெரியலனா அது என்ன சொல்ல வந்தோன்னே தெரியாது. ஸோ யதார்த்தம் தான் ரொம்ப சீரியலில் முக்கியம். ஏதோ ஒரு சில இடங்களில் ஒரு வார்த்தை ஜாலம் பயன்படுத்துவாங்க. பொதுவாக விஜய் காவேரியோட அந்த Tom and Jerry fight sequence இருக்கு இல்லையா, அந்த மாதிரி, அதாவது வார்த்தை ஜாலம் அப்படிங்கிறது. ஸோ அது மாதிரி இது இப்படி ஒரு பதிவுக்கும் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டடியோன்.